அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது பத்து முறை இந்த ஒரு மந்திரம் சொன்னால் இனி நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது என்ற விஷயங்களும் கூட நமக்கு கிடைத்துவிடும். மந்திரங்கள் மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாவே கருதப்படுது. ஆனால் அந்த மந்திரங்கள் நமக்கு ஒரு கத்தி மாதிரி, அதை சரியாக நம்ம பயன்படுத்தும் போது நம்மளால் ஒரு உயிரை காப்பாற்றவும் முடியும், ஒரு உயிரை எடுக்கவும் முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்றாவே இருக்குமே. நம்ம இந்து மதத்தில் மந்திர வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கிய ஒன்றாவே கருதப்படுது. மந்திரங்கள் நமக்கு நம்மளுடைய வேதங்களில் இருந்தும் புராணங்களில் இருந்தும் மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு மற்றும் சித்தர்கள் கிட்ட இருந்தும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கொடுக்கப்பட்ட மந்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. மந்திரங்களை இரண்டு வகையா பிரிப்போம். ஒன்று உருமுறை மந்திரம், மற்றொன்று கருமுறை மந்திரம் அப்படின்னு இரண்டு முறை பிரிப்பாங்க. கருமுறை மந்திரம் அப்படிங்கிறது சில உயிர் பலி, இந்த மாதிரி நரபலி, இது ஓரியன்ட் இருக்கிறது தான் கருமுறை. உருமுறை அப்படிங்கிறது ஒரு மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அதை சக்தி வாய்ந்த மந்திரங்களா மாற்றுவாங்க. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை நம்ம சரியான வகையில் அந்த ஒளி சிதறல்கள் இல்லாமல் அந்த ஒளியோட நம்ம கலக்கும் போது, இதை அந்த வேவுன்னு நம்ம சொல்லுவீங்களா, அந்த சரியான ஃப்ரீக்குவன்சியில் நம்ம சரியாக சொல்லும்போது, ஆல்ரெடி உருவேத்திருக்கவங்களுடைய நம்ம சொல்லும்போது அந்த மந்திரம் உயிர் பெற்று அதற்கான பலன் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த உயிர் பெற்று நம்ம கொடுக்கும்போது அந்த மந்திரங்கள் முழுமையடைய ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தோட சக்தியை நம்ம முழுமையாக அடைவோம். வெறும் மந்திரத்தை வாயில சொன்னாவே அதற்கு உயிர் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. நம்மளோட ஆன்ம பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்ம பலம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை, நம்மளோட வாழ்க்கை முறை தான். நம்ம மனம் வந்து எந்த அளவுக்கு தைரியமாகவும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் நம்மளோட மனதில் முடியும் நடக்கும்னு இருக்குன்னா அது எல்லாமே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் நமக்கு இருக்குமே. ஒவ்வொருத்தருக்குமே இயற்கையாகவே அவங்க உடம்புல சக்தி இருக்கும். அந்த இயற்கையான சக்தியின் மூலமாக தான் நம்ம ஆசைப்பட்டதை அடைய முடியும். உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கிறேனே, நம்ம எல்லாருக்குமே எனக்கு சிவபெருமானை பார்க்கணும், எனக்கு முருகரை பார்க்கணும், எனக்கு விநாயகரை பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். நம்மளும் அதற்கான மந்திர பிரயோகம்லாம் பண்ணுவோம். ஆனால் உண்மையிலே நம்ம பார்த்தா என்னாகும்? இதை யாராவது யோசிச்சிருக்கோமா? கண்டிப்பாக யோசிக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் புரிஞ்சிச்சுன்னா பார்க்கணுங்கிற ஆசையை விட்டுருவீங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு நூறு வாட்ஸ் பல்ப் இருக்குது. நூறு வாட்ஸ் பல்பில் ஆயிரம் வாட்ஸ் நீங்கள் கரண்ட் கொடுத்தா என்னாகும்? பல்பு வெடிச்சிரும். அந்த சக்தியை பல்புனால தாங்க முடியாது. அதே போல தான் மனிதர்களுடைய உடம்புக்கும் சில குறிப்பிட்ட அளவு தான் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களா மிகவும் சக்தி பிளம்பு வாய்ந்தவங்க. அந்த சக்தி பிளம்பை நம்மளால் நேரடியாக பார்க்க முடியாது. அதை பார்க்கக்கூடிய சக்தி நம்ம கண்களுக்கு கிடையாது. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை தாங்கக்கூடிய சக்திகளை மந்திரத்தின் துணை கொண்டு ஒவ்வொரு மந்திரங்கள் நம்ம சொல்லி சொல்லி நம்ம உடம்புல அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் அதற்கான சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நம்ம அதை அடைய முடியும்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் மந்திரத்துக்கான பலன். ஸோ மந்திரத்தின் மூலமாக நீங்கள் எதை வேணாலும் அடையலாம். ஆனால் அதற்கு தகுந்தாற்போல உங்கள் உடலில் பலம் இருக்கும்போது அதற்கான நேரங்கள் சரியாக இருக்கும். நீங்கள் மந்திரத்தை சரியான உச்சரிப்போட சொல்லும்போது மட்டும்தான் அதற்கான பலனும் கிடைக்கும். அதே போல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மந்திரம் கணபதி மந்திரம். விநாயகர் தான் முழு முதற் கடவுள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது விநாயகர் பெருமானை போற்றக்கூடிய விநாயகருடைய மூல மந்திரம். இதை நீங்கள் சொல்கிறனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலக ஆரம்பிக்கும். பொதுவாக இனிமேல் எனக்கு நடக்கவே நடக்காது, எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு துரதிருஷ்டசாலி, இப்படி நம்ம என்னென்ன தடங்கள் சொல்கிறோமோ அது எல்லாத்தையுமே போக்கி நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலுமே விநாயகரோட அருளால் அது அனைத்தும் தவிடு பொடி ஆக்கக்கூடியது. எவ்வளவு தோல்விகளாக இருந்தாலுமே, எவ்வளவு சோதனைகள் நம்ம வாழ்க்கையில் இருந்தாலுமே அதை மனப்பக்குவத்தின் மூலமாக நம்மளை வெற்றி காண வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு பத்து முறை சொன்னால் போதும். முதல்ல மந்திரம் சொல்லிடுறேன், அப்புறம் அதை எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். மந்திரம் Om கம் கணபதே நம. இதை வந்து பார்த்தீங்கன்னா Om கம் கணபதே நமக அப்படின்னு சொல்லுவாங்க. நமக அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, நம்ம குடும்பத்தில் கூட எல்லாருக்கும். நமனா நமக்காக. ஸோ நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க. Om கம் கணபதே நம அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்காக சொல்கிறது, நமகானா குடும்பத்துக்காக. இவ்வளோதான் வித்தியாசமே. இப்போ நம்ம இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்துன்னு சொல்கிறேன். நல்லா மூச்சு காற்றை நல்லா இழுத்துக்கோங்க, திருப்பி வெளியிடுங்க. இந்த மாதிரி திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்கள் மனம் அமைதியாயிரும். அதன் பிறகு யாருமே தொந்தரவு பண்ணாத ஒரு இடமோ பூஜை அறையிலே உட்காந்துட்டு ஒரு நூற்றி எட்டு மணி மாலை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்ச மணி மாலை எடுத்துக்கோங்க. இதை எடுத்து கையில் வச்சுட்டு முதல் நாள் மட்டும் அந்த ஒவ்வொரு மணியும் கரெக்டாக நூற்றி எட்டு இருக்கான்னு பார்த்த பிறகு நல்லா மூச்சு காற்றை இழுத்து உங்களோட மனதில் அந்த மூச்சு காற்றை நிறுத்திட்டு உங்கள் உதடும் கூட அசையாமல் Om கம் கணபதே நம அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துக்காக சொல்லணும், நமகன்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை முதல் நாள் சொல்லிட்டு அதன் பிறகு தினமும் மனதை ஒருநிலைப்படுத்தி மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து மனதுக்குள்ளார Om கம் கணபதே நம அப்படின்னு மெதுவாக சொல்லிட்டு மூச்சு காற்றை மெதுவாக மூக்கின் வழியாக வெளியிடணும். இதை டெய்லியும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல அமர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காத விஷயங்களும் கூட மாறி உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். உங்கள் அனுபவத்திலே உணர்வீங்க. முழு முதற் கடவுளான விநாயகருடைய இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளப்பரிய மாற்றங்களை உணர்வீங்க. தெய்வீக தன்மையோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.